முடியாது. எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டிலேயே அதிகமான இளம் விதவைகள் இங்கதான் இருக்காங்க, அரசாங்கத்துக்கு அதை பத்தி அக்கறை இல்லை என்று சொன்ன கனிமொழி ஏன் இப்ப அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க? பிரஸ் மைக்க நீட்டினாலே ஏன் நழுவி ஓடுறாங்க? அப்புறம் முதலமைச்சர் எப்படி சொல்ற நாங்க ஒண்ணும் பயந்து ஒளியலன்னு? நீங்க செயல்லையே தெரியுது நீங்க பயந்து ஒளிஞ்சுதான் ஓடுறீங்க. எதுக்கு எடுத்தாலும் முன்னாடி வந்து நிற்பவர்கள் ஏன் இந்த விஷயத்துக்கு வந்து நிக்கல? அப்போ நீங்க செய்தது குற்றம், இந்த அரசாங்கம் செய்தது குற்றம் நிச்சயம் இருக்கிறது என்பதை கில்ட்டி கான்சியஸ் உங்களுக்கு கொடுக்கறதுனால தான் இன்னைக்கு அவங்க நழுவி ஓடுகின்ற ஒரு நிலைமை இருக்கிறது.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள், ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.